Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
தூக்கம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசியமான ஒன்றாகும். சிலர் படுக்கையில் படுத்தவுடனேயே தூங்கி விடுவார்கள். ஆனால் சிலருக்கு எவ்வளவு நேரமானாலும் தூக்கம் வராது. இதற்கு உடல் பிரச்சனைகள், மனசோர்வு போன்ற பிரச்சனைகள் என ஏராளமான காரணங்கள் இருக்கலாம்.
Tamil T V dot com.
சரி, எளிதாக படுத்த சில நிமிடங்களில் தூக்கத்தை வரவழைப்பதற்கு எளிமையான முறையை மருத்துவர் ஆண்ட்ரி வீல் கண்டுபிடித்துள்ளார். இதற்கு முதலில் மூச்சு விட்டுக்கொண்டே நம் நாக்கின் நுனியை வைத்து வாயின் உச்சியை தொட வேண்டும். பின்னர் மனதில் நான்கு எண்ணும் வரை நம் மூக்கால் சுவாசிக்க வேண்டும். பின்னர் ஏழு எண்ணும் வரை மூச்சை பிடித்து நிறுத்த வேண்டும். அதன் பிறகு பிடித்து வைத்திருந்த மூச்சை எட்டு எண்ணும் வரை வாய் வழியாக வெளியில் விட வேண்டும். இதே போல தொடர்ந்து நான்கு முறை செய்ய வேண்டும். இதனைத் தொடர்ந்து இரண்டு மூன்று மாதங்கள் செய்தால் நம் உடலில் பல மாற்றங்கள் நிகழுமாம். அதாவது இதய துடிப்பு சீராகும், தேவையில்லாத டென்ஷன்கள் குறையும், செரிமானமும் நன்றாக இருக்கும். இந்த பயிற்சிக்கு நான்கு ஏழு எட்டு மூச்சு பயிற்சி என மருத்துவர் ஆண்ட்ரி பெயர் வைத்துள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.